தூது இலக்கியம். தூது இரு வகைப்படும். அவையாவன அகத்தூது, புறத்தூது. அகத்தூது: தலைவன் மீது காதல் கொண்ட தலைவி தன் காதலுக்காக தூது அனுப்புவதாக அமைவது அகத்தூது ஆகும். புறத்தூது: அரசனுக்காக போர் பற்றியோ அல்லது நட்புக்காகவோ தூது செல்வதாக அமைவது. தமிழில் கிடைக்கக்கூடிய முதல் நூல் தமிழ்விடுதூது ஆகும். இந்நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தூதுக்குரிய பொருட்கள் உயர்திணை, அஃறிணை என இரு வகையாக பிரிக்கப்படும். அவையாவன: உயர்திணை பாங்கன், பாங்கி. அஃறிணையில் தூது செய்யக்கூடியவை இரு வகையாக பிரிக்கலாம். அவையானவை உயிருள்ளவை, உயிரற்றவை என இரு வகையாக பிரிக்கலாம். உயிருள்ளவை பறவைகள், புறா, மயில், அன்னம், கிளி போன்றவற்றை கூறலாம். உயிரற்றவை மேகம், தென்றல், நிலா ஆகியவற்றை கூறலாம். தமிழில் கிடைக்கக்கூடிய முதல் தூது நூல் தமிழ்விடுதூது எனும் நூலாகும். இந்நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இந்நூலின் பாட்டுடை தலைவன் மதுரையில் கோயில் கொண்டுள்ள சொக்கநாதர் என அழைக்கப்படும் சிவபெருமான் ஆவார். இந்நூலின் தமிழரசி என்பவள் பாட்டுடை தலைவி. அவள் சிவபெருமான் மீது கொண்ட காதலுக்காக தமிழை தூதுவிடுவதாக அமைவதே இந்நூலின் போக்கு ஆகும். தமிழ்விடுதூது இந்நூலில் உள்ள கருத்துக்கள் தமிழின் மேன்மையையும் சிவபெருமானின் சிறப்புகளையும் எடுத்து கூறுகின்றன. எனவே இந்நூலின் ஆசிரியர் சிவன் மீதும் தமிழ் மீதும் அதிக பற்றுடையவராக இருக்க வேண்டும் என்பது புலனாகிறது. மேலும் அவர் தமிழில் மிக புலமை வாய்ந்தவராக இருந்திருக்க வேண்டும். பாடல் 1. சீர்கொண்ட கூடற் சிவராச தானிபுரம் தேர்கொண்ட சங்கத்து இருந்தோறும் போர்கொண்டு. மதுரை சொக்கநாதர் மீது காதல் கொண்ட ஒரு பெண் அவரிடம் தன் காதல் நோயை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூதுவிடுகின்றாள். அதனால் தமிழை போற்றுகின்றாள். போர்கொண்டு இசையும் தமிழரசி என்று ஏத்தெடுப்ப திக்கு விசையும் செலுத்திய மின்னும். எல்லா திசைகளிலும் வெற்றியை தரும் தடாகை பிராட்டியாகிய பார்வதி தேவி. நசையுறவே செய்ய சிவஞான திரள் ஏட்டிலரோடு கையில் எடுத்த கணபதியும். ஒருமுறை சிவஞான திரளேட்டின் கருத்துக்களை சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவள் வேறு எதிலோ கருத்தூன்றியவராக அதை கவனிக்காமல் இருக்கிறார். இதனால் கோபப்பட்டு அவரை வலைஞர் குடியில் மகளாக பிறக்கும்படி சபிக்கிறார். இதனால் கோபப்பட்ட கணபதி அந்த ஏட்டை எடுத்து கடலில் வீசுகிறார். கூடல் புறந்தொருகார் கூடற் புலவரெதில் பாடல் அறிவித்த படைவேலும். முன்பொரு காலத்தில் தலைமை புலவர்களான நக்கீரரும் பரணரும் பாடல் அரங்கேற்றம் செய்தபொழுது அதில் எது சிறந்ததென தன் செய்கையால் அறிவித்த வேலையுடைய முருகப்பெருமானும் வீடகலா மன்னு மூவாண்டில் வடகலையும் தென்கலையும் அன்னை முலைப் பாலின் அறிந்தோரும். பிறந்து 3 வயதிலேயே பார்வதி தேவியின் அருளால் ஞானப்பால் அருந்தி வடமொழியும் தென்மொழியான தமிழும் கற்றவர் திருஞான சம்பந்தர். முன்னமே 3 உழியார் முன் முதலை உண்ட பிள்ளையை பின் ஈன்று தரச் சொல்லி இசைந்தோறும். 3 வருடங்களுக்கு முன்பு முதலை விழுங்கிய பிள்ளையை சிவபெருமானிடம் பாடல் பாடி மீண்டும் அந்த முதலையே உமிழச் செய்தவர் சுந்தரர். தோன்றயன்மால் தேடிமுடி யாவடியை தேடாதே நல்லூரில் பாடிமுடியா படைத்தோறும். சிவபெருமான் சகதேவர்களான பிரம்மனுக்கும் திருமாலுக்குமே காண்பதற்கு அரிதானவர். அவருடைய விருப்பமில்லாமல் அவருடைய பாதத்தையோ சடைமுடியையோ காண முடியாது. அப்படிப்பட்ட சிவபெருமான் பாதங்களை தேவாரம் பாடி வணங்கும் பேறு பெற்றவர் நாவுக்கரசர். மட்டோலை பூவனையார் வார்த்தோலை சேர்த்தெழுதி பட்டோலை கொள்ள பகர்ந்தோறும். சிவபெருமான் மடல் விரியக்கூடிய தாழம்பூவை விரும்பி அணியாதவர். ஆனால் தாழம்பூவைப் போலவே மடல் விரியக்கூடிய பனை ஓலையால் ஆன திருவாசகத்தை மாணிக்கவாசகர் சொல்ல அவரே எழுதி அதில் ஒரு படி எடுத்துக்கொண்டார் என்பர். ஒல்கா பெருந்தமிழின் மூன்றோதிய அருண்மாமுனியும் தொல்காப்பியம் மொழிந்த தொன்மொழியும். அழிவில்லாத புகழையுடைய தமிழ் மொழிக்கு மூன்றிலக்கணம் தந்தவர் அகத்தியர். அவரை பின்பற்றி மூன்றிலக்கணம் தந்தவர் தொல்காப்பியர், அவருடைய மாணவர். மல்கா சொற் பாத்திரம் கொண்டே பதி பார் பாய்ப்பசு வைப்பிரண்டு சூத்திரம் கொண்டே பிணித்த தூயோரும். 12 சூத்திரங்கள் கொண்டு வாழ்வியலை கூறக்கூடிய நூலான சிவஞான போதம் ஆகிய நூல்கள் தமிழின் பெருமைகளை பறைசாற்றுகின்றன.